Hi friends, SJS properties வந்து ஜீவா. இப்போ நம்ம சேலம் ஓமலூர் அடுத்து பெங்களூர் ஹைவேஸில் பண்ணைப்பட்டி பிரிவுலைங்க, அதாவது பண்ணைப்பட்டி தாண்டி ரைட் சைடில் சக்கரப்பிள்ளையூர்ன்ற ஏரியாவில் கோழி மற்றும் ஆடு வளர்க்குறதுக்கு உண்டான பண்ணை ஒன்று வாடகைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்க வந்திருக்கோம். நம்ம ஓமலூர் அடுத்து காமலாபுரம் ஏர்போர்ட் பஸ் ஸ்டாப் வருங்க. அந்த பஸ் ஸ்டாப் தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஜியோ பெட்ரோல் பங்க் வரும். அந்த இடத்துல மேம்பாலம் ஏறாமல் லெஃப்ட் சைடில் சர்வீஸ் ரோட்டில் வந்தோம்னா இந்த பண்ணப்பட்டி பிரிவு ரோட்டுக்கு வந்துடலாம். இந்த பாலத்துக்கு அடியில் நம்ம வெளியில் வந்தோம் அப்படின்னா நம்ம பண்ணப்பட்டி பிரிவு ரோடு பஸ் ஸ்டாப் வந்துடும். இதுதான் பஸ் ஸ்டாப்புங்க. இதிலிருந்து சரியாக ஒரு 3 கிலோமீட்டர் வந்தோம் அப்படின்னா நமக்கு பண்ணப்பட்டி தாண்டி சக்கரப்பிள்ளையூர் அப்படின்ற ஒரு ஏரியா வருது. பாருங்கள், நம்ம வீடியோவில் பார்க்குற இடம் சக்கரப்பிள்ளையூர் ஜிஹெச்சுங்க, அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு. இப்போ சக்கரப்பிள்ளையூர் ஹாஸ்பிட்டல்லேருந்து லெஃப்ட் சைடில் நமக்கு ஒரு ரோடு பிரியுது. ஸ்ட்ரைட்டாக போகிற ரோடு பஸ் ரூட்டுங்க. அந்த 80ஆம் நம்பர் பஸ் எல்லாம் இந்த ரூட் வழியாக தான் வரும். பாருங்கள், லெஃப்ட்டில் ரோடு பிரியுது இல்லைங்களா? இந்த ரோட்டில் சரியாக ஒரு 500 மீட்ரு வந்தோம்னா நம்ம அந்த பண்ணைக்கு வந்துடலாம். பாருங்கள், ஃபென்சிங் போட்டுக்கிறது ஃபுல்லாகவே இந்த பண்ணைக்கு சேர்ந்த இடம் தான். மொத்தம் அரை ஏக்கருங்க, அதாவது 50 சென்ட் நிலங்க. இது 50 சென்ட் நிலத்தில் செட்டு போட்டு எல்லா வசதியோடு வச்சுருக்காங்க. பாருங்கள், மெயின் ரோடு பாயிண்ட்லேயே பஞ்சாயத்து ரோடு ஒட்டின மாதிரியே இந்த பண்ணை அமைஞ்சிருக்கு. பாருங்கள், நம்ம இது கோழி பண்ணைக்கு ஆட்டு பண்ணைக்கு மட்டும் இல்லாமல் ஒரு நர்சரி கார்டனுக்கு இதை பயன்படுத்திக்கலாங்க. நர்சரி கார்டன் வச்சுருக்கவங்க இது வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு உண்டான இடமா வச்சுக்கலாம். அதாவது ஸ்டாக் வைக்கிறதுக்கு, செடி வளர்த்துறதுக்கு உண்டான இடமா இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். ஏன்னா தண்ணீர் வசதி இருக்குது, கரண்ட் வசதி இருக்குது, ஸ்பேஸ் நல்லா நிறையா இருக்கிறதுனால இந்த இடத்த நர்சரி கார்டன் வச்சுருக்கணும் பயன்படுத்திக்கலாம். வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், மெயின் ரோடு பாயிண்ட்லேருந்து ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணியிருப்பாங்க. நல்லா சேஃபான இடம் தான். இந்த செட்டோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 20க்கு 90ங்க. 1800 சதுரடியில் இந்த செட்டு போட்டிருக்காங்க. இதனோட நீளம் பார்த்தீங்கன்னா 90 அடி, அகலம் 20 அடிங்க. 20க்கு 90. வாங்க செட்டுக்குள்ளே பார்க்கலாம். இப்போ லெஃப்டில் நம்ம பார்க்குற இடம் காடை வளர்க்குறதுக்கு உண்டான இடங்க. அதுக்குண்டான கேஜிஸ்லாம் வச்சுருக்காங்க, கூண்டு எல்லாமே இருக்குது, காடையும் வளர்க்கலாம். ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா கோழி வளர்க்குறதுக்கு உண்டான இடங்க. அது நாட்டுக்கோழி பண்ணை போட்டிருக்காங்க ஆல்ரெடி. இப்போ நம்ம ஆடு வளர்க்குறதுக்காகவும் இந்த செட்டை பயன்படுத்திக்கலாம். ஆடு வளர்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 400 ஆடு இதுக்குள்ளே விடலாங்க. இது வந்து காடை வளர்க்குறதுக்கு கூட இடம் பார்க்குறோம் நம்ம.
நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, 20 அடி அகலம். லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 90 அடி வருங்க. பாருங்கள், இது 20 அடி. இந்த செட்டோடைய நீளம் 90 அடிங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 1800 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இப்போ நம்ம செட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு போட்டிருக்காங்க. 11க்கு 16 சைஸ் கொண்ட ஒரு ரூமுங்க அது. இதுக்கு 3 பேஸ் EB service இருக்குங்க. நம்ம பண்ணைக்கு 3 பேஸ் EB service இருக்குது. அது இல்லாமல் தண்ணீர் வசதி இருக்குதுங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கவர்மெண்ட்டு தண்ணி கனெக்ஷன் இதில் வந்துருங்க. பஞ்சாயத்து வாட்டர் இங்கே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரும். இது இந்த டேங்கில் நிரப்பிக்கலாம். இந்த டேங்கோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 25,000 லிட்டருங்க. 25,000 லிட்டருக்கு கெப்பாசிட்டி கொண்ட ஒரு டேங்கு. நம்ம பஞ்சாயத்தில் வர தண்ணியே நமக்கு பண்ணைக்கு தேவையான அளவுக்கு இருக்குதுங்க. போதுமான அளவு தண்ணி இதிலேயே வந்துடுது. காரணம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரதுனால தண்ணி நம்ம இதில் ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ ஆளுங்க ஸ்டே பண்ணி நம்ம பண்ணையை மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா இந்த வீட்டை விட்டுறலாங்க. அவங்களுக்கு ஒரு ஃபேமிலிக்கு இருக்கிற மாதிரி 11க்கு 16 சைஸ் கொண்ட ஒரு வீடு. ஃபுல்லாக டைல்ஸ் போட்டு நல்லா நீட்டாக இருக்குங்க. இதை நம்ம ஆஃபீஸ் ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேமிலி இருக்காங்கனாலும் இருந்துக்கலாம், இல்லை நம்மளுடைய பர்சனல் யூஸ்க்கு ஆஃபீஸ் யூஸாகவும் வச்சுக்கலாம். இந்த ரூமுக்கு பக்கத்துலேயே 8க்கு 11 பாத்ரூம் வசதியோடு இருக்குங்க. அதாவது இண்டியன் டாய்லெட் வச்சுருக்காங்க. நல்ல பெரிய பாத்ரூம் தான் அது. அதாவது 8க்கு 11 சைஸில் இருக்குங்க. நம்ம வீட்டுக்கும் நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு செட் இருக்குது. இது வந்து மாட்டு பண்ணை வச்சுருந்தாருங்க. மாடும் வளர்த்திருக்காங்க ஆல்ரெடி இங்கே. அந்த மாட்டுக்காக போட்ட செட்டு இது. நம்ம இது வந்து தீவனம் வைக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். ஒரு செட்டாக பயன்படுத்திக்கலாம். ஒரு குடோன் மாதிரி இதை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். சேலம் டு பெங்களூர் ஹைவேஸில் பண்ணப்பட்டி பிரிவு ரோட்டிலிருந்து சரியாக ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, நர்சரி கார்டன், அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஸ்டாக் வைக்கிறதுக்கு உண்டான குடோனாவும் இதை பயன்படுத்திக்கலாம். மாத வாடகையாக 25,000 ரூபாய் சொல்கிறாங்க. அது இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு டைம் நம்ம ரெண்டல் மாதிரி செட்டில் பண்ணோம் அப்படின்னா 2.5 லட்சம் கொடுத்தா போதும். நமக்கு வருஷத்துக்கு 50,000 மீதி ஆகுதுங்க. 25,000 கொடுத்தோன்னா வருஷம் 3 லட்சம் வரும். நம்ம இயர்லி ஒன்ஸ் மட்டும் சிங்கிள் பேமெண்ட்டாக செட்டில் பண்ணால் 2.5 லட்சத்துக்கு எடுத்துக்கலாம். ஸோ விருப்பமுள்ள நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த பயன்படுத்திக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நட்புடன் உங்கள் ஜீவா.